Hi police, welcome to Muppadai Training Academy. தமிழ்ல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. காவலர் தேர்வுக்கு எத்தனை பேர் அப்ளை செய்துள்ளார்கள்? TNUSRB PC எக்ஸாமிற்கு எத்தனை பேர் தான் அப்ளை செய்துள்ளனர்? TNUSRB PC 2022 காவலர் தேர்வு ரொம்ப அழகா வந்துச்சு. அப்ளிகேஷன் டேட்டை ரொம்ப நாள் கொடுத்தாங்க. போஸ்டிங் வெறும் 3552 தான் சொல்லிட்டாங்க. இது சொன்னோடனே பல மாணவர்கள் விரக்தி அடைஞ்சிட்டாங்க. எத்தனை மாணவர்கள் நமக்கு அப்ளை செய்துள்ளனர் முழு விவரம் தெரியும் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதற்கான பதில் உனக்கு ரெண்டாவது சைட்ல வச்சிருக்கனா? எத்தனை பேரா இருந்தா உனக்கு என்ன, உனக்கு ஒரு வேலை தானே வேணும். இதுதான் உன்னுடைய பதில். இதுதான் நான் உனக்கு சொல்ல போற முதல் பதில். ரெண்டாவது அடுத்தடுத்து சொல்றேன், அதெல்லாம் வேற விஷயம். எத்தனை பேரா இருந்தா நமக்கு என்ன, நமக்கு தேவை ஒரு வேலை. அந்த வேலையை பிடிச்சிக்கிறதுக்கு 3552 ஒரு வேலையை எடுத்துக்கலாம்ல. ஸோ முதல்ல அதை பத்தி நினைக்கிறத விட்டொழி. அப்பதான் நம்மளால நம்மளுடைய தன்னம்பிக்கையோட நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி மூவ் பண்ண முடியும். உனக்கான பதில் இங்க இருக்கு பாரு, மூணாவதுல வச்சிருக்க பாரு. நீ ஆயிரத்தில் ஒருவன் கிடையாது, லட்சத்தில் ஒருவன். ஓகேவா? சோ கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். சோ நீ ஆயிரத்தில் ஒருவன் கிடையாது, லட்சத்தில் ஒருவன். எத்தனை லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர்னா 3,66,727. 3,66,727 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதுல ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், மூன்றாம் பாலினத்தவர்கள் எத்தனை பேர்ன்றதை தெளிவா சொல்லியிருக்கேன். பெண்கள் வந்து 66,811 பேர் தான். மூன்றாம் பாலினத்தவர்கள் 59 பேர் அப்ளை செய்துள்ளனர். ஆண்கள் வந்து 2,99,857 பேர் அப்ளை செய்துள்ளனர். வேலை எனக்கு ஒரு வேலை, அவ்வளவுதானே. நான் தான் சொல்றேன், நீ ஆயிரத்தில் ஒருவன் இல்லை, நீ லட்சத்துல ஒருத்தன். சோ யோசிச்சு பாரு, 3 லட்சமா ஏன் வாய பழக்கிற? 3 லட்சமா இருந்தா என்ன, 30 லட்சமா இருந்தா என்ன? உன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதுல எந்த வகையிலும் டவுட் இல்லைல்ல உனக்கு, அப்புறம் ஏன் பயப்படுற? 3 லட்சமா இருந்தா 30 லட்சமா இருந்தாலும் சரி, நீ உன் வேலையை எடுத்துட்டு போக போற. உன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்காது, எந்த கொம்பம் வந்தாலும் அசைக்க முடியாது, ஆணித்தரமா இருக்க. அப்ப பயப்படாம இரு. போன வருஷம்னா 7 லட்சம் பேர் அப்ளை பண்ணா, இந்த வருஷம் பாரு, அதுல பாதி, போன வருஷத்துல பாதி தான் இருக்கு. வேகன்சி குறைஞ்ச மாதிரி அப்ளை பண்றவங்களும் குறைஞ்சிருக்காங்கல்ல. அப்ப நமக்கு வாய்ப்பு இருக்குல்ல, பிரகாசமா பிரகாசமா இருக்கு. ஒளிமயமான எதிர்காலம் உங்க உள்ளத்துல தெரியுதோ இல்லையோ, எனக்கு நல்லா தெரியுது, பயன்படுத்திக்கோங்க. அப்ப இத்தனை பேர் அப்ளை செஞ்சிருக்காங்க, இதுல நம்ம ஒருத்தரா கண்டிப்பா வந்துடலாம். ஓகேவா? சோ இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது. ஃபர்ஸ்ட் அந்த இதை தானே கேட்டுட்டு இருந்தீங்க, எத்தனை பேர் அப்ளை பண்ணிருக்காங்க, எங்கெங்க அப்ளை பண்ணிருக்காங்க, எப்படி பண்ணிருக்காங்க. எதுவும் உனக்கு தேவையில்லை. உனக்கு தேவை அந்த ஒண்ணு உண்மை. உனக்கு மேல நம்பிக்கை இருக்கிறத விட எனக்கு உன் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நீ போயிடுவ, அதனால பயப்படாம இரு. சோ தன்னம்பிக்கை இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. தன்னம்பிக்கையோட விடாமுயற்சி இருந்துச்சுன்னா உனக்கு விஸ்வரூப வெற்றி. தன்னம்பிக்கையோட கடின முயற்சி இருந்துச்சுன்னா உனக்கு கட்டாய வெற்றி. உனக்கு தன்னம்பிக்கை முப்படையினுடன் இணைந்து நீ முயற்சி செய்தால் முழு வெற்றியை நீ பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆசைப்படுறோம். ஓகேவா? ஸோ நல்லபடியா படிங்க. விடாமுயற்சியும் இருக்கணும், கடின முயற்சியும் இருக்கணும், முப்படையோட இணைந்து சிறு முயற்சியும் இருக்கணும், அதையும் மீறி உனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா முழு வெற்றியை பெற்று அந்த காவலர் பதவியை நீ போயிட்டு என்ன பண்ணுவ, தட்டி தூக்கிடுவேன். ஓகேவா? So all the very best காவலர்களே. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.